இசை உலகத்தோட ஜாம்பவானா இருப்பவர் தான் இசையமைப்பாளர் ilaiyaraaja. இவரு 47 ஆண்டுகளா தன்னோட இசையினால ரசிகர்களோட கவனத்தை ஈர்த்துட்டு வந்தாரு. ilaiyaraaja சினிமாவுக்கு வந்த புதுசுல பல சவால்களை எதிர்கொண்டாரு. அவரை வீழ்த்த பல பேரும் திட்டமிட்டு இருந்தும் கடின உழைப்புனால இன்னுமே இசை உலகத்தோட ராஜாவா தான் இருக்கிறாரு. இவரோட வாழ்க்கை வரலாற்ற படமா எடுக்கிறதாகவும் அதுல நடிகர் தனுஷ் நடிக்க இருக்கிறதாகவும் தகவல் வெளியானுச்சு. இந்த படத்தை அருண் மாதேஸ்வரன் இயக்குறாரு. இந்த நிலையில ilaiyaraaja biopic குறித்து ஒரு புதிய தகவல் ஒண்ணு வெளியாகி இருக்குது. அதுல ilaiyaraaja biopic படத்துக்கு இசையமைப்பாளரா யாரையுமே இன்னும் தேர்ந்தெடுக்கவே இல்லையாம். படம் முழுவதுமா இளையராஜாவோட பின்னணி இசை தான் பயன்படுத்த படக்குழு திட்டமிட்டு இருக்கிறதா சினிமா வட்டாரங்கள்ல பேசப்பட்டுட்டு வருது.